ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் பதினொன்று. உடலும் உள்ளமும் சோர்ந்து அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்க கூட முடியாத நிலையில் ஸ்மிதிதா தன் ஆய்வகத்திற்கு வந்து சேர்ந்தாள். அவளை சுற்றிலும் இருந்த உலகத்தரம் வாய்ந்த ஆய்வு உபகரணங்கள் அவளை பார்த்து கைகொட்டி சிரிப்பது போன்ற பிரமை தோன்றியது. தனது இயலாமையை தாங்கிக் கொள்ள முடியாமல் இரு கரங்களிலும் தலையை தாங்கி பிடித்து தரையிலேயே அமர்ந்து விட்டாள். ஒரு சிறு அணுவை கொண்டு முழு மனிதனை உருவாக்கி காட்டியவளுக்கு இன்று தன் உயிரை காத்து கொள்ள முடியாத நிலை. தன்னால் முடியாது என்பதை விட அதை தன் குடும்பம் தாங்கிக் கொள்ள இயலாது என்பது அவளை அதிகம் தாக்கியது. பிறக்கும் போதே வேகமாக சிந்திக்கும் ஆற்றல் கொண்ட மூளையை வரமாக பெற்றவன் இன்று அந்த மூளை தன்னுடைய வாழ்வின் இறுதி நாட்களை நோக்கி நகர்ந்து சாபத்தை தர தயாராக இருந்தது. உலகமே வியக்கும் திறமை கொண்டவள் தன் உடல் நலத்தை கவனிக்க தவறியதன் விளைவை இப்போது சந்திக்கின்றாள். நான்கு வருடங்களுக்கு முன் அவ்வப்போது ஏற்படும் தலைவலியை கருத்தில் கொள்ளாமல் விட்டது இப்போது விஸ்வரூபமாய் வளர்ந்து நின்றது. ஸ்மிருதாவின் அதிவேகமாக சிந்திக்கும் மூளையால் அதன் நரம்பு மண்டலங்கள் பாதிப்படைந்து எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கும் நிலையில் இருந்தது. அன்றைய சூழ்நிலையில் இசையரசனை பற்றி மட்டும் சிந்தித்தவளுக்கு தன்னை கவனிக்க நேரம் இருந்திருக்கவில்லை. தனது இறப்பை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தவளை வயிற்றில் உள்ள குழந்தை தன் காலால் உதைத்தது தான் இருப்பதை தெரியப்படுத்த கண்கள் கண்ணீரை வெளியேற்றியது. தாயவளுக்கு தன் பிள்ளையை உலகிற்கு கொண்டு வரும் வரையாவது தன் உயிரை பிடித்து வைக்க வேண்டிய கட்டாயம். கண்ணீருடன் நிமிர்ந்து பார்த்தவள் கண்ணில் பட்ட புகைப்படம்தான் தான் இல்லை என்றால் இசையரசன் நிலை என்ன என்று கவலை கொள்ளச் செய்தது. சில நாட்களுக்கு முன் எடுத்த புகைப்படம் நிச்சய படத்திற்கு அருகே அழகிய சட்டத்தில் மாட்டப்பட்டிருக்க அதை அவள் ஆசையுடன் சில நிமிடம் பார்த்து கொண்டிருந்தாள். பிரசவ காலத்தின் நிகழ்வை புகைப்படமாக மாற்ற இசையரசன் கொண்ட விருப்பத்தால் படமாக்கப்பட்டிருந்த காட்சியில் இருவரும் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தனர். மனதிலும் வயிற்றிலும் சுமக்கும் உயிரை பற்றி நினைத்தவளுக்கு வாழும் ஆசை தோன்றியது. ஓய்வறைக்கு சென்று முகத்தில் நீரை அடித்து கழுவி வெளியே வந்த ஸ்மிதிதா தன் ஆய்வுக்கருவிகளின் நடுவே வந்து தனக்கு தேவையான பொருட்களை சேகரித்து பரிசோதனையை ஆரம்பித்தாள். அதிகப்படியான வேலையால் இரவு தாமதமாக வந்த இசையரசன் ஆய்வகத்தில் விளக்கு எரிவதை பார்த்து அங்கு செல்ல ஸ்மிருதா நுண்ணோக்கியில் எதையோ வைத்து பார்த்து கொண்டிருந்தாள்.
அவள் பார்த்த விஷயம் திருப்தியாக இல்லை என்பதை அவள் பளிங்கு முகமே காட்டிக் கொடுத்தது. நுண்ணோக்கியிலிருந்து எடுத்த பொருளை மீண்டும் தன் ஆய்வு மேடையில் வைத்துவிட்டு திரும்பிய ஸ்மிதா இசையரசனை பார்த்து அதிர்ந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் மறைத்தாள். இசை, ஏன் லேட் என்று கேட்டுக்கொண்டே தன்னுடைய வெள்ளை அங்கியை கழட்டினாள். ஸ்மிருதாவிடமிருந்து அவள் அங்கியை வாங்கிய இசையரசன் அதை உரிய இடத்தில் வைத்துவிட்டு, நான் லேட்டா வந்தது இருக்கட்டும், நீ இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற என்று கேட்க எளிதாக பொய்கூறி பழக்கமில்லாதவள் ஒரு நொடி மௌனமாகினாள். ஒரு சின்ன வேலை என்று கூறிவிட்டு அறையை நோக்கி நடக்க இசையரசனும் யோசனையுடன் அவள் பின்னே வந்து சேர்ந்தார். கட்டிலில் அமர்ந்த ஸ்மிதா வலிக்கத் தொடங்கிய பாதத்தை பார்க்க அதுவோ வீங்கி பலூன் போல இருந்தது. திடீரென்று சுருங்கிய மனைவியின் முகத்தை பார்த்ததும் அவள் வலியை உணர்ந்தவன் கோபமாகவே ஓய்வறையிலிருந்து வெந்நீரை பிடித்து வந்தான். வெந்நீரில் ஸ்மிருதாவின் பாதத்தை வைத்து இதமாக பிடித்துவிட அவள் வலி மறைவது போல் இருந்தது. தரையில் அமர்ந்து தன் காலை பிடித்துவிடும் கணவனின் சிகையில் கையை வைத்து கோதிவிட அவள் கையை தட்டிவிட்ட இசையரசன், நான் கோபமா இருக்க மித்து என்று கூற அதை பெரிதுபடுத்தாத ஸ்மிருதா அவன் உச்சந்தலையில் இதழ் பதித்தாள். தன்னவள் இட்ட முத்தம் உடலில் ஒவ்வொரு அணுவிலும் அவளுக்கான தேடலை கன நேரத்தில் உருவாக்க அவன் கோபம் நொடியில் மறைந்து போனது. தன் உணர்வை மனைவிக்கு காட்டாமல் மறைத்து நீரை கொட்டுவிட்டு வந்தவனை தன்னுடன் சேர்த்து அணைத்து அவன் மார்பில் முகம் புதைத்தவள் அவள் கரம் தன்னவனை இறுக கட்டிக்கொண்டு தன்னை விட்டு விலக விடாமல் செய்தது. மித்து பிளீஸ், பேபி இருக்கு என்று பலகீனமாக ஒலித்தவனின் குரல் அவன் நிலையை காட்டிக் கொடுத்தது. எஸ், பேபி இருக்கு, அதுக்காக பிரம்மச்சாரியா இருக்க போறியா இசை என்று கேட்டவளை அடுத்த நொடி தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான். தன்னவள் நிலையையும் குழந்தையையும் கருத்தில் கொண்டு மென்மையாக நினைத்ததை முடித்தவனை விலக விடாமல் அவன் மீதே தன் முகத்தை வைத்து முடிந்தவரை நெருங்கி படுத்து உறங்கி போனான். ஸ்மிருதா உறங்கியதை உறுதிப்படுத்திக் கொண்டு அவளை வசதியாக படுக்க வைத்துவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தவன் சென்றது அவள் ஆய்வுக்கூடத்திற்குதான். பெண்ணவள் பதட்டமும் வழக்கத்திற்கு மீறிய நெருக்கம் இரண்டும் அவனை பயம் கொள்ள செய்தது. ஆய்வுக்கூடம் முழுவதும் சோதித்து பார்த்த பின்னும் சந்தேகம் கொள்ளும் அளவில் எதுவும் இல்லை. ஸ்மிருதா அப்படி எதையும் விட்டு வைத்திருக்காததால் அவனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. மீண்டும் அறைக்கு வந்தவன் ஸ்மிருதாவின் கரங்கள் தன்னை தேடுவதை உணர்ந்து அவள் அருகில் படுத்துக்கொள்ள அடுத்த நொடி அவள் அவனை தன்னோடு சேர்த்து பிடித்துக் கொண்டாள். அடுத்து வந்த நாட்களில் இசையரசன் வேலைக்கு கூட செல்லாது ஸ்மிதாவின் கூடவே இருந்து கவனித்துக் கொள்ள அவளால் ஆய்வுக்கூடத்திற்கு செல்ல முடியவில்லை.
இசை, நீ வேலைக்கு போலையா என்று தனக்கு தேவையான தனிமைக்காக ஸ்மிதா கேட்டாள். நோ மித்து பேபி, உனக்கு இப்போ எட்டாவது மாசம் முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம பேபி பிறந்து வரும் வர உன் கூடவே இருந்து பாத்துக்க முடிவு பண்ணிட்டேன். அதான் த்ரீ மந்த்ஸ் மெடிக்கல் லீவ் போட்டுட்டேன் என்று சாதாரண குரலில் கூற அதற்கு எப்படி எதிர்வினையாற்றுவது என ஸ்மிதாவிற்கு புரியவில்லை. வாழ்விற்காக போராடுபவள் யாரிடம் அதை மறைக்க நினைக்கின்றாளோ அவனே உடனிருக்க எதையும் மறைத்து செய்ய முடியாத நிலை. தன் ஆராய்ச்சி தெரியாதவனாக இருந்தால் கூட பொய் கூறி சமாளித்திருக்க முடியும். ஆனால் இசையரசனோ அவளையும் அவள் ஆய்வுக்கூடத்தின் அனைத்தையும் அறிந்து வைத்திருப்பவன். தன் மனதிற்குள்ளே செய்ய வேண்டிய வேலையை ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தவள் அதை செய்து காட்ட சரியான சமயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஸ்மிதாவிற்கு உதவி செய்வது போல இசையரசனுக்கு அவன் உயர் அதிகாரி அழைப்பு விடுத்து முக்கியமான பணி ஒன்றை கூற மறுத்து பேச இயலாது தன் கடமையை ஆற்ற புறப்பட்டான். இசையரசன் கிளம்பிய அடுத்த நொடி சிசிடிவி பதிவுகளை மாற்றி அமைத்துவிட்டு தனது வேலையை ஆரம்பித்து விட்டாள். தனக்கு நேரம் குறைவு என்பதால் விரைவாக செயல்பட்டாலும் ஸ்மிதா தான் நினைத்ததை முடிக்க பல மணி நேரம் ஆகிவிட்டது. கண்ணாடி குடுவையில் இருந்த மருந்தை ஊசியில் ஏற்றிய ஸ்மிதா தன் உடலில் செலுத்தும் நேரம் சரியாக ஹர்ஷா வந்து சேர்ந்தார். ஸ்மித், என்னம்மா என்று பதறி கேட்க முதலில் மறைக்க நினைத்தவள் அனைத்தையும் சொல்லிவிட முடிவு செய்தாள். தன்னை பற்றி யாருக்காவது ஒருவருக்கு தெரிந்திருக்க வேண்டுமே. அப்பா, நார்மலா மனுஷன் யோசிக்கிறத விட பல மடங்கு வேகமா என் மூளை யோசிக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். கடவுள் எனக்கு கொடுத்த வரம் இப்போ சாபமா மாறி ரொம்ப நாள் ஆகிட்டு என்று ஸ்மிதா கூற புரியாமல் பார்த்த ஹர்ஷாவின் கரங்களை பற்றி நாற்காலியில் அமர வைத்தவள், வேகமா செயல்படும் என் மூளைக்கு நிகரா அதோட நரம்பு மண்டலத்தால செயல்பட முடியல. சோ அது வீக்காகி இப்போ வெடிக்கிற நிலையில இருக்கு என்று ஸ்மிதா கூறியதும் அவளை தாய் பறவை தன் குஞ்சை இறக்கையின் கீழ் பத்திரப்படுத்துவது போல அணைத்துக் கொண்டார். உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் ஸ்மித். நாம வேர்ல்டு பெஸ்ட் டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணலாம், நிச்சயம் இதை சரிப்படுத்த முடியும் என்று ஸ்மிதாவிற்கு கூறுவது போல தனக்கு மாறுதல் கூறிக்கொண்டார். அப்பா, நிதர்சனம்னு ஒண்ணு இருக்கு, அதை ஏத்துக்கத்தான் செய்யணும். என் மூளை நரம்பு மண்டலம் சரி பண்ண முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. என் மூளை தன்னோட வேகத்தை குறைச்சா மட்டும்தான் என் வாழ்நாள் அதிகரிக்க முடியும். ஆனா அது குழந்தைகளை பாதிக்கும். இப்போ நான் எனக்கு செலுத்தின மருந்து தற்காலிகமானதுதான். மூளையை பிளந்து நரம்பு மண்டலத்தை மாத்தி வைக்கிற சிகிச்சை இன்னும் வரல. பார்க்கலாம் கடவுள் எனக்கு விதிச்ச வாழ்நாள் எவ்வளவுன்னு என்று கூறி சிரித்தவளுடன் சேர்ந்து சிரிக்க முடியாது அவர் மனது பாரமாக கனத்தது.
மகள் உடல் நிலையை கருத்தில் கொண்டு அனைத்து வேலைகளையும் மகனிடம் ஒப்படைத்த ஹர்ஷா மகளை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து உடனிருந்து பார்த்து கொள்ள ஆரம்பித்தார். ஹர்ஷாவின் வித்தியாசமான நடவடிக்கையின் மூலம் மற்ற மூவரும் எதுவும் தெரியாமலே ஸ்மிதாவிடம் அதிக அக்கறை காட்ட, முன்பு வீட்டிற்கு வர மறுத்த ருஷார் கூட மகளிர்காக ஹர்ஷாவின் இல்லத்தில் தங்கிக் கொள்ள ஆரம்பித்தார். ஸ்மிதா சாதாரணமாக முகத்தை சுழித்தால் கூட ஓடி வந்து முன் நின்று, வலிக்குதா ஸ்மிருதி என்று ஹர்ஷா கேட்பார். இதில் அதிக கடுப்பான இசையரசன், உன் அப்பா ஓவரா பண்றார், நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன் தானே, அப்புறம் ஏன் அவர் உன்னை இங்க கூட்டிட்டு வரணும்? சரி கூட்டிட்டு வந்துட்டாரு, அதுக்காக என்னை பக்கத்துல விடாம உன்னை கவனிக்கணுமா என்று இசையரசன் தன் ஆதங்கத்தை கூறினான். அப்பாக்கு எங்க ரெண்டு பேர்ல என்னதான் ரொம்ப பிடிக்கும். இப்ப எனக்கு தலை பிரசவம், சோ கொஞ்சம் பயம். ஏன் உங்களுக்கு பயம் இல்லையா என ஸ்மிருதா தந்தையின் நிலை தெரிந்து அதை சமாளிக்கும் விதமாக வார்த்தையை கணவனை நோக்கி திருப்பிவிட்டாள். இசையரசனுக்குமே பிரசவத்தை நினைத்து பயம்தான். அதுவும் ஸ்மிருதா தன்னிடமிருந்து எதையோ மறைப்பது புரிந்ததிலிருந்து கூடுதல் பயம். மருத்துவ பரிசோதனை அனைத்திலும் ஸ்மிதாவின் கூடவே இருந்து பார்த்தவனுக்கு குழந்தை நலமாக இருப்பது புரிந்தது. ஆனால் ஸ்மிதா தன்னிடம் மறைப்பது எது என்றுதான் தெரியவில்லை. தான் வீட்டில் இல்லாத நேரம் அவள் ஆராய்ச்சி கூடத்தில் நெடுநேரம் நின்று ஏதோ செய்கின்றாள் என்பதை அவளின் வீக்கம் கொண்ட பாதங்கள் இரண்டும் காட்டிக் கொடுத்துவிடும். இருந்தும் அதை கேட்டு ஸ்மிதாவிடமிருந்து பொய்யான பதிலை பெற அவனுக்கு விருப்பமில்லை. முடிந்தவரை கூடவே இருந்து மனைவியை பார்த்து கொண்டான். அவனுக்கு மேல் ஹர்ஷா மகளை தாங்கினார். அதுவே அவனது பயத்தை அதிகரித்தது. பொன்னா பிறந்திருக்காலம் போல என பிரபஞ்சன் புலம்பும் அளவுக்கு ஆண்கள் இருவரின் கவனிப்பு இருந்தது. அதற்காக பிரபஞ்சன் தங்கையை கவனிக்காமல் விட்டுவிட்டான் என்று கூறிவிட முடியாது. கர்ப்ப காலத்தில் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களையும் வாங்கி குவித்து விடுவான் தன் ஆசை தங்கைக்கு. இப்படி மூன்று ஆண்களின் கவனிப்பில், தாயின் கண்காணிப்பில் உற்சாகமாகவே ஸ்மிதா தனது பிரசவ நாளை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மித்து, இப்பெல்லாம் நீ ரொம்ப லோவா ஃபீல் ஆகுற, என்னாச்சு என்று ஸ்மிதாவின் கரத்தை பிடித்தபடி இசையரசன் கேட்டான். இசையரசன் கேட்பதும் உண்மைதான். ஸ்மிதா எடுத்துக்கொண்ட மருந்து அவள் மூளையின் செயல்பாடுகளின் வேகத்தை தடை செய்து கொண்டிருந்தது. அதன் வெளிப்பாடு அவள் செயல்களிலும் தெரிய ஆரம்பித்தது. புதிதாக பார்ப்பவர்களுக்கு தெரியவில்லை என்றாலும் அவள் கூடவே இருப்பவர்களுக்கு ஸ்மிதாவின் மந்த நிலை புரியத்தான் செய்தது. ருஷார் மற்றும் பிரபஞ்சன் கர்ப்ப காலத்தில் பெண்கள் நிலை இது என நினைத்து பெரிதாக கவலை கொள்ளவில்லை. காரணம் தெரிந்த ஹர்ஷா மகளை தாங்கிக் கொண்டிருந்தார். இதில் இசையரசன் மட்டுமே தனது தவிப்பை காட்ட முடியாது திணறிக் கொண்டிருந்தார்.
இசை, எனக்கு டெலிவரி டேட் நெருங்கிட்டு வந்துட்டு முன்ன மாதிரி வேகமா எதுவும் செய்ய முடியல. என்ன பண்ண, எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும் என்று உண்மை காரணம் கூறாது மறைக்க நினைத்தாள். மித்து, பிசிக்கலா வீக் ஆகிறது பிரச்சனை இல்லை, நீ மென்டலி ரொம்ப லோவா இருக்கிற மாதிரி இருக்கு. இது பிரெக்னன்சி சிம்டம்ஸ் இல்ல, எதுவா இருந்தாலும் சொல்லு என்று இசையரசன் கூறும் போதே ஸ்மிதாவிற்கு இடுப்பில் ஒரு வலி மின்னல் போல தோன்றி மறைந்தது. மனைவியை மட்டும் கவனித்துக் கொண்டிருந்தவனுக்கு வலி சுமந்த முகம் ஏதோ கூற அவனுள்ளும் பயம் தோன்றியது. மித்து, என்ன செய்யுது என கேட்ட நேரம் மீண்டும் இடுப்பில் ஓர் வலி தோன்ற ஸ்மிதா வயிற்றை பிடித்துக் கொண்டாள். I think delivery pain start ஆயிட்டுன்னு நினைக்கிறேன் என ஸ்மிதா கூறியதும் அனைத்தும் மின்னல் வேகத்தில் தயார் செய்து மருத்துவமனை வந்து சேர்ந்தனர் ஸ்மிதாவின் மொத்த குடும்பமும். பிரசவ வலி அதிகரிக்கும் நேரத்தில் ஸ்மிதாவின் தலைவலியும் தோன்றி தன் இருப்பை அவளுக்கு உணர்த்த ஆரம்பித்தது. ஓர் உயிர் உலகை காண துடிக்கும் நேரம் மற்றொரு உயிர் தன்னை காக்க துடிக்க ஆரம்பித்தது. தன் உதிரத்தில் உதிர்த்த உயிரை உலகிற்கு கொண்டு வரும் வலியை விட பல மடங்கு வேதனை தலையில் தோன்ற ஸ்மிருதா இசையரசன் முகம் பார்த்து கலங்க ஆரம்பித்தாள். பயணம் பனிரெண்டு. தலைப்பிரசவம் என்பதால் வலி வந்த பிறகும் கர்ப்பவாய் திறந்து குழந்தை பிறக்க சற்று நேரம் எடுக்கும் என்று மருத்துவர்கள் காத்திருக்க கூற, விட்டுவிட்டு தோன்றி மறைந்த பிரசவ வலியின் கூடவே விடாத வலியாய் அவள் தலைவலி சேர்ந்து கொண்டாள். தான் வலியில் துடித்துக் கொண்டிருக்கும் போது தனக்காக துடிக்கும் ஆண்கள் மூவரையும் தாயையும் பார்த்த ஸ்மிருதா மருத்துவரிடம் ஏதோ கூற அவரோ முடியவே முடியாது என்று மறுத்து கொண்டிருந்தார். நேரம் செல்ல செல்ல தலைவலி அதிகரிக்க இனியும் தாமதம் செய்தால் தன்னுடன் சேர்த்து பிள்ளையின் உயிருக்கும் ஆபத்து என்று உணர்ந்த ஸ்மிருதா வேறு வழியின்றி மருத்துவரிடம் தன் உடல்நிலை பற்றி கூற அவர்களும் வேறு வழியின்றி அறுவை சிகிச்சை செய்ய ஒப்புக்கொண்டனர். சுகப்பிரசவத்திற்கு வாய்ப்பில்லை என்றும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மட்டும் மருத்துவர்கள் கூற அதை கேட்டுக்கொண்டு நின்ற இசையரசன் உலகம் தன் சுழற்சியை நிறுத்தியது. ஸ்மிதாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அடுத்த சில நிமிடத்திலே அறுவை சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் துரிதமாக நடைபெற்றது. தன்னிடம் நீட்டப்பட்ட காகிதத்தில் உணர்வே இன்றி கையெழுத்திட்டவனின் கண்கள் தன்னவள் மீதே இருந்தது. வழக்கமாக இடுப்பிற்கு கீழே மட்டுமே உடல் உணர்வு இல்லாமல் இருப்பதற்கு மருந்து செலுத்தப்படும். ஆனால் ஸ்மிருதாவின் மூளைக்கு ஓய்வு தர வேண்டிய கட்டாயத்தை உணர்ந்த மருத்துவர்கள் அவளை முழு மயக்கத்திற்கு கொண்டு சென்றனர்.
உயிரானவள் நிலை இசையரசனை உணர்விழக்கச் செய்தது. சுற்றம் மறந்து அமர்ந்திருந்தவனுக்கு எப்படி ஆறுதல் அளிப்பது என பிரபஞ்சனுக்கு தெரியவில்லை. அவனுக்கே தங்கை சீக்கிரம் குணமாகி வந்து விடுவாள் என்று யாராவது ஆறுதல் கூற வேண்டிய நிலை. மகன் மருமகன் இருவருக்கும் இடையே அமர்ந்திருந்த ஹர்ஷாவோ தன் உயிரை மகளுக்கு பதிலாக எடுத்துக்கொள்ளக் கூடாதா என கடவுளிடம் மன்றாடிக் கொண்டிருந்தார். ருஷார் மனிதர்கள் கைவிட்டாலும் இறைவன் கைவிட மாட்டார் என்று மருத்துவமனையிலேயே தனது தொழுகையை ஆரம்பித்து விட்டார். அனைவரையும் தவிப்பில் ஆழ்த்திவிட்டு ஸ்மிருதா ஆழ்ந்த மயக்கத்தில் இருக்க அவள் மகவு பாதுகாப்பாக இவ்வுலகத்திற்கு வந்து சேர்ந்தது. வெள்ளை துணியில் சுற்றப்பட்ட குழந்தையை செவிலி கொண்டு வந்து காட்ட நால்வருமே குழந்தையை கையில் வாங்கி கொஞ்சும் நிலையில் இல்லை. சிறிது நேரம் அவர்களை பார்த்தபடி நின்றிருந்த செவிலியும் மூவரின் நிலை உணர்ந்து பிள்ளையை உள்ளே எடுத்து சென்று விட்டார். மேலும் சில மணி நேர மயக்கத்திற்கு பிறகே ஸ்மிருதா கண் விழித்து விட்டதாக கூறிய பிறகே அவளை உயிராய் நினைப்பவர்களுக்கு உயிர் வந்தது. மூவரும் உள்ளே சென்று பார்த்தது ஒரே நாளில் ஓய்ந்து உதடுகள் உலர்ந்து முழு நோயாளியாய் இருந்த ஸ்மிதாவை தான். அவர்கள் பார்வை கொண்டே மனநிலையை உணர்ந்து, நான் ஓகே, சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் என்று ஸ்மிதா சோர்வாக கூற மருத்துவரும் அதை ஆமோதித்தார். மருத்துவர் சென்றதும் தன் முன் நின்றவர்களை ஒருவித எதிர்பார்ப்புடன் பார்த்து கொண்டிருந்த ஸ்மிதா யாரும் எதுவும் பேசவில்லை என்றதும் பிள்ளையை நினைத்து தாயாக கவலை தோன்றியது. பேபி எங்க என்று ஸ்மிதா கேட்க அதன் பிறகே குழந்தையின் நினைவு வந்தவர்கள் என்ன பேசுவது என தெரியாமல் ஒருவர் மற்றவர் முகம் பார்த்து நின்றனர். மற்றவர்கள் மௌனம் பெற்றவளை பயம் கொள்ள செய்ய தன் நிலை மறந்து எழுந்து கொள்ள நினைக்க உடலோ அவள் பேச்சை கேட்க மறுத்தது. எழுந்து கொள்ள முயன்றவளை தடுத்த இசையரசன் பேசுவதற்கு முன் செவிலி குழந்தையுடன் வந்தார். மேம், உங்க பேபி என்று காட்டிய பிறகே ஸ்மிதாவிற்கு நிம்மதியாக இருந்தது. ஸ்மிதா நலம் என்ற பிறகே அனைவரும் குழந்தையின் முகத்தை பார்த்தனர். உருவம் அப்படியே ஸ்மிதாவை கொண்டு பிறந்திருந்தது. அதில் நெகிழ்ந்த பிரபஞ்சன் குழந்தையை வாங்கிக் கொண்டான். பாப்பா அப்படியே நம்ம ஸ்மித்தி மாதிரியே இருக்கா என்று தந்தையிடம் கூறினான். ஆமா, நம்ம ஸ்மித்தி திரும்ப பிறந்து வந்த மாதிரி இருக்கு என்று ஹர்ஷாவும் பதிலளிக்க ஸ்மிதா இருவரையும் முறைத்து பார்க்க ஆரம்பித்தாள். கர்ப்பகாலத்தில் ஸ்கேன் செய்யும் போதே தனக்குள் இருப்பது ஆண் குழந்தை என்பது ஸ்மிதாவிற்கும் உடனிருந்த இசையரசனுக்கும் தெரியும். ஆனால் இருவரும் யாரிடமும் கூறிக்கொள்ளவில்லை. குழந்தை பிறந்து இவ்வளவு நேரமாகிய பின்னும் என்ன குழந்தை என தெரியாமல் பேசும் சகோதரன் மீது சற்று கோபம் துளிர்விட்டது. ஸ்மிதாவின் முறைப்பிற்கு காரணம் தெரியாமல் இருவரும் இசையரசனை பார்க்க அவனோ தலையில் கை வைத்து நின்று கொண்டிருந்தான். அருகில் நின்ற செவிலியும் ஒருவித நக்கல் சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தார். என்ன ஸ்மித் என்று புரியாத பிரபஞ்சன் விழித்து நிற்க, சார், அது ஆண் குழந்தை என்று செவிலி கூறிவிட்டு செல்ல பிரபஞ்சன் பரிதாபமாக முழித்தபடி நின்றான். மகனுக்கு தப்பாமல் தந்தையும் அசடு வழிய மகளை பார்க்க முடியாது. மருமகனை பார்க்க அவனின் பார்வை கோபத்தில் முறைக்கும் மனைவியிடம் இருந்தது. அப்ப யாருமே என் பையனை பார்க்கலையா என்று கேட்க பதில் கூற முடியாத மௌனம் அனைவரிடமும். ஸ்மித், நாங்க உன்னை நினைச்சு ஃபீலிங்ல இருந்தோம் என்று ஹர்ஷா கூற புரிந்து கொண்ட பெண் வேறு எதுவும் கேட்கவில்லை. பிரபஞ்சன் கையிலிருந்து குழந்தையை வாங்கிய ருஷாருக்கு மனது வானில் பறப்பது போல இருந்தது. தன் பிள்ளையை கையில் தூக்கும் பாக்கியம் கிடைக்காதவர் இந்த பிஞ்சு குழந்தையின் தீண்டலில் தனக்குள் புதைந்து கிடந்த தாய்மை உணர்வை மீட்டெடுத்தார். சிறிது நேரத்தில் குழந்தை பசிக்காக சினுங்க ஆரம்பிக்க தந்தை மகன் இருவரும் வெளியே சென்று விட்டனர். தன் மகவின் பசி தீர்க்க மனைவிக்கு உதவியவனும் வெளியேற ருஷார் மட்டும் உடனிருந்தார். குழந்தை பசியாறியதும் தோளில் போட்டு தட்டி கொடுக்க அதுவும் சிறிதாக ஏப்பம் ஒன்றை வெளியேற்றியது. குழந்தையை மெல்ல தொட்டிலில் கிடத்தியவர் ஸ்மிருதாவை நேராக படுக்க வைத்துவிட்டு அமர நினைக்க அவர் கையை பிடித்த ஸ்மிருதா, இசை கூட நான் பேசணும் என்று கூற அவரும் இசையரசனை அழைத்துவிட்டு வெளியே தேங்கி நின்று விட்டார். இருவருக்கும் தனிமை வேண்டுமென்று. அறைக்குள் வந்த இசையரசன் தொட்டிலில் தூங்கும் குழந்தையின் முகம் பார்த்து தனது உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தான். இசை, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? ஏதாவது பேசு என்று கூறிய ஸ்மிதாவை திரும்பி கூட பார்க்கவில்லை. பேச வேண்டிய நேரம் கடந்து போச்சு ஸ்மிதா. இனி எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், இங்க வச்சு வேண்டாம் என்று மறுக்க அதற்கு மேல் ஸ்மிதாவிற்கு பேச முடியாது போனது. பத்து நாட்கள் கடந்த பிறகுதான் ஸ்மிதாவை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல மருத்துவர்கள் அனுமதி அளித்தனர். மருத்துவமனையில் இருந்தவரை ஸ்மிதாவிற்கு தேவையான அனைத்தையும் அருகிலிருந்து செய்த இசையரசன் அவளிடம் எதற்காகவும் பேசவில்லை. அவனின் அனைத்து பேச்சுகளும் ஹர்ஷா, ருஷார், இல்லை என்றால் பிரபஞ்சன் என்று யாராவது ஒருத்தர் மூலமாகவே இருந்தது. இசையரசன் கோபம் எதனால் என்று தெரிந்து ஸ்மிதாவிற்கு ஒன்றும் செய்ய இயலா நிலை. தன் பக்கத்தை விளக்க முடியாத ஸ்மிதாவும் அமைதியாகவே அந்த பத்து நாட்களையும் கடக்க வேண்டியதாக இருந்தது. திகட்ட திகட்ட காதலை அள்ளி தந்தவனின் மௌனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத போதும் அது தன்னால் என்பதால் அவளும் பொறுமையாக இருந்தாள். வீட்டிற்கு வந்த பிறகாவது தன்னிடம் ஏதாவது கேட்பதற்காக பேசுவான், குறைந்தபட்சம் சண்டையிடுவான் என்று ஸ்மிதா எதிர்பார்க்க இசையரசன் மௌனியாகவே வலம் வந்தான். குழந்தை பிறந்து நாற்பது நாட்கள் கடந்த பின்னும் இதே நிலை தொடர அதற்கு மேல் ஸ்மிதாவிற்கு பொறுமையாக இருக்க முடியவில்லை. இசை, ஏதாவது பேசு, இல்ல கோபம் இருந்தா திட்டி திட்டு, இப்படி அமைதியா மட்டும் இருக்காது. It's it's hurting me a lot என்று மெய்யான வருத்தத்துடன் கூறினாள். அப்போ நீ செய்தது எனக்கு கூட தான் ஹர்ட் ஆகுது. என்னை பத்தி இன் அண்ட் அவுட் உனக்கு எல்லாம் தெரியும். ஆனா இப்போ வரைக்கும் உன் ஹெல்த் பத்தி எனக்கு எதுவும் தெரியல. நீ என்ன நினைக்கிறேன்னு தெரியல. ஒருவேளை இவனுக்கு தெரிஞ்சு என்ன செய்ய போறான்னு நினைச்சிட்டியா என்று கேட்டவனின் குரலில் இருந்த வருத்தம் ஸ்மிதாவை பலமாக தாக்கியது. ஆழ்ந்த மூச்செடுத்து தன்னை நிலைப்படுத்திக் கொண்டவள் தனது உடல்நிலை பற்றி அனைத்தையும் அப்படியே அவனிடம் கூறி முடித்தாள். தன்னவளுக்கு என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்பினான். இப்போது ஏன் தெரிந்து கொண்டோம் என தவிக்கிறான். உயிர் வேதனை, உயிரானவளின் வேதனையை தடுக்க முடியாத வேதனை. சரி பண்ண முடியும் தானே என்று கேட்டவனுக்கே சாத்தியமில்லை என்று தெரியும். ஆனாலும் எப்படியாவது தன் காதலை காப்பாற்ற வேண்டிய தவிப்பு அவனுள். இசையரசனை பார்த்து மறுப்பாக தலையசைத்த ஸ்மிதா, சின்னதா வழி இருந்தா கூட நான் ட்ரை பண்ணிருப்பேன் இசை. ஒன்னு என் மூளைய செயல்பட விடாம தடுக்கணும். அப்படி செய்தா நான் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவேன். இல்ல என் உயிர் போகிறனால வரவேற்க தயாராகணும். எனக்கு கோமாக்கு போக விருப்பம் இல்லை. வாழற வர உன் கூடவும் நம்ம பையன் கூடவும் சந்தோஷமா வாழணும் என்று தன் விருப்பத்தை கூறியவளை தன்னோடு சேர்த்தணைத்துக் கொண்டான். அவனின் இறுகிய அணைப்பே யாரையும் எதையும் தன்னவளை நெருங்க விட மாட்டேன் என்று கூறுவது போல இருந்தது. இசை, பிளீஸ், நீ என் முன்னாடி கலங்கி நின்னா அதை பார்க்கிற தைரியம் எனக்கு இல்லை. எனக்காக நீங்க எல்லாரும் எனக்காக நீங்க எல்லாரும் துடிக்கிறது மரணத்தை விட கொடுமையா இருக்கு என்று ஸ்மிதா கூறியதும் அவளை விட்டு விலகி நின்றவன் பால்கனியில் சென்று நின்று கொண்டான். நெடுநேரம் இசையரசன் வரவிற்காக காத்திருந்த ஸ்மிதா உடல் சோர்வில் தன்னை மறந்து தூங்கிவிட்டாள். நடு இரவுக்கு மேல் அறைக்குள் வந்த இசையரசன் ஸ்மிதாவின் முகத்தை பார்த்தபடி நின்றான். முதல் முறை முதல் முறை அவளை பார்த்தபோது ஸ்மிதாவிடம் இருந்த துருதுருப்பு இப்போது இல்லை. சோர்ந்து நோயாளி போல காணப்பட்டவள் மீது இரக்கம் மேலோங்கியது. தனது இரக்கம் அவளுக்கு தேவையில்லை என புரிந்து கொண்டவன் இனி அவளிடம் அவளின் தைரியமாக இருக்க விரும்பினான்.
இனி எப்பவும் உன்னை தனியா விட மாட்டேன் மித்து பேபி. வாழ்வோ சாவோ எதுவா இருந்தாலும் உனக்கு அது என் கூட தான் என கூறி அவள் நெற்றியில் முத்தமிட்டவன் அவளை அணைத்துக் கொண்டு உறங்க முற்பட்டான். அடுத்த நாள் காலை ஸ்மிருதா எழும்போதே இசையரசன் மனநிலை என்னவாக இருக்குமோ என்ற பயத்தில்தான் எழுந்தாள். அவளுக்கு மரணத்தை விட அது இசையரசனை எந்த அளவு பாதிக்கும் என்பதே பயத்தை தந்தது. ஸ்மிருதாவின் பயத்திற்கு அவசியமே இல்லை என்பது போல புன்னகை முகமாக இசையரசன் அவள் முன்பு வந்து நின்றான். குட் மார்னிங் மித்து பேபி என காலை வணக்கத்தை கூறிவிட்டு அவள் கையில் தேநீர் கோப்பையை திணிக்க வியப்பில் ஸ்மிருதாவிற்கு பேச்சு வரவில்லை. ஹோய், என்ன சைட் அடிச்சது போதும், என்ன குட்டி பையன் முழிக்கிறதுக்கு முன்ன குளிச்சுட்டு வா என்று இசையரசன் மனைவியை விரட்ட அவளும் குளித்து விட்டு வந்தாள். அதற்குள் விழித்துவிட்ட குழந்தையும் தந்தையிடம் விளையாடிக் கொண்டிருக்க இசையரசனிடமிருந்து மகனை வாங்கியவள் அவனை தூய்மைப்படுத்தி பசியாற்றிய பின் கணவனை தேடி கீழே இறங்கி வந்தாள். உணவு மேசையில் தனக்காக காத்திருந்த கணவனை பார்த்ததும் குழந்தையை தாயிடம் கொடுத்துவிட்டு இசையரசன் அருகில் அமர்ந்து அவன் முகத்தை பார்க்க அவனோ இருவருக்கும் தேவையானதை எடுத்து அவரவர் தட்டில் வைத்துக் கொண்டிருந்தான். ம், சாப்பிடு என்று இசையரசன் கூறிய பின்னே கணவன் முகத்தை பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்து விழி தாழ்த்தி உணவை உண்ண ஆரம்பித்தாள். தனது உடல்நிலை தெரிந்த பிறகு இசையரசன் நடவடிக்கை எப்படி இருக்குமோ என ஸ்மிருதா நினைத்ததற்கு முற்றிலும் மாறாக இருந்தது இசையரசனின் ஒவ்வொரு செயலும். நோயாளி போல தன்னை நடத்தாமல் மகாராணியைப் போல உணர வைத்தான். தன்னிடம் இப்படித்தான் இருக்க வேண்டுமென ஸ்மிருதா நினைத்திருந்தாலும் கணவனின் நடவடிக்கை கேள்வியை தோற்றுவித்தது. இசையரசன் தன்னுடன் மரணத்தின் வாயில் வர துணிந்து விட்டான் என்பது மட்டும் அவள் அறிய நேர்ந்தால் என்ன செய்வாளோ? இசையரசனுக்கு ஸ்மிருதாவை தனியே விட மனதில்லை. மனைவியை கவனித்துக் கொள்வதற்காக வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வந்து நின்றான். இசை, எதுக்காக வேலையை ரிசைன் பண்ண என ஸ்மிருதா கணவனிடம் கோபமாக கேட்க நினைத்த கேள்வியோ சூழ்நிலை அறிந்து வருத்தமாகவே வந்து சேர்ந்தது. மித்து, இது என் வேலை இல்லை. என்னை இந்த உலகத்துக்கு இசையரசனா காட்ட கொஞ்ச நாள் இந்த வேலையை பார்த்தேன், அவ்வளவுதான். மத்தபடி எனக்கு இந்த வேலை பிடிக்கல என ஸ்மிதாவிற்காக உண்மையை மறைத்து பேசிய இசையரசன் மனதுக்கு மட்டுமே தெரியும் அவனுக்கு வேலையின் மீது கொண்ட பிடித்தத்தை.
இறந்த இசையரசனின் மரபணு இந்த இசையரசனையும் நாட்டுக்கு எதிராக செயல்படும் குற்றவாளிகளை களையெடுக்கும் பணியை நேசிக்க வைத்தது. இராணுவ பணி மீது அவன் மரபணு கொண்ட நேசம் நான்கு வருடங்களாக ரகசிய உளவாளி பணியை திறம்பட செய்ய வைத்தது. இவை அனைத்தையும் விட ஸ்மிதாவின் மீதான காதல் பெரிதாக நிற்க யாரின் பேச்சையும் கேட்காது வேலையை விட்டுவிட்டு வந்து நின்றான். இசையரசன் ஆறு மாதம் நிறைவடைந்த மகனை ருஷார் மற்றும் அர்ஷாவின் பொறுப்பில் விட்டுவிட்டு ஸ்மிதாவை அழைத்து கொண்டு ஆய்வகத்திற்கு வந்துவிட்டான். பள்ளி மாணவன் போல மனைவியிடமே அனைத்தையும் கற்று வைத்திருந்த இசையரசன் ஆய்வகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து அவளுக்கு முழு ஓய்வளித்தான். அப்படியாவது ஸ்மிதாவின் மூளைக்கு ஓய்வு கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில். ஓய்வு என்பது அவள் மூளைக்கு மட்டுமா அல்லது அவளுக்குமா என்று காலம்தான் கூற வேண்டும்.